இந்த இந்த பூமியில் நாம் பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நமக்கும் உள்ள தான் சிரமங்களால் தவிப்புகளால் நிற்க முடியவில்லை என்றால் சோதனைகளால் நெற்றியை உங்கள் இறைவனுக்கு முன்னால் அந்த பூமியில் சாய்த்து விடுங்கள் சொன்னார்கள் ஒரு அடியா நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சிறந்தாழ்த்தி அவனை வணங்கக்கூடிய இந்த நிலை இந்த நிலையில் அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கிறான் வியாபாரத்தில் செல்வத்தில் சோதனையா செல்வ இழப்புகளா வசதியில் சோதனையா அல்லது குடும்ப உறவுகளால் சோதனையா உலகமே உங்களை கைவிடுகிறதா இறைவனுடைய வார்த்தை அது நல்லாக அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பது ஒரு தொடர் இது கவலைகளால் சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைமறையும் இறைத்துவதரும் சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருந்து வெளியேறுவதற்கு தொடர்ச்சியாக பயிரியுங்கள் உள்ளாக சிரமங்களில் இருக்கும் அப்போ